Hi hello guys, இந்த வீடியோ யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா super singer season ten title வின்னராக இருக்கக்கூடிய john jerome அவருடைய வெற்றியை எப்படி அவங்க ஊர் மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்றத பற்றி தாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா super singer இந்த வீக் லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சண்டே அன்னைக்கு title winner யார் அப்படின்ற விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ மக்களால் அதிகமாக லைக் பண்ணப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லலாம் john jerome. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா title winner அப்படின்னு அவார்டு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அறுபது லட்ச ரூபாய் மதிப்புள்ள வீடு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வகையில் இப்போ இவங்களுடைய ஊர் மக்கள் இவரை வரவேற்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இன்னும் இவர் சென்னையில் தான் இருக்கிறதாகவும் இவர் கூடிய சீக்கிரத்தில் அவருடைய சொந்த ஊர் கிராமத்துக்கு போக போகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க ஊர் மக்கள் இவரை ஆரவாரத்தோட மேலதாளத்தோட வரவேற்கிறதுக்கு காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் என்ன யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஜாம் இப்போது தமிழ்நாடு ஃபுல்லாகவே பெருமளவு பார்த்திங்கன்னா பேசப்படக்கூடிய நபராகவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச நபராகவும் இருக்கார் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இவருடைய வெற்றி வந்து பார்த்திங்கன்னா பல பேர் இவர் பிடிச்ச ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இதுக்கப்புறம் இவர் தொடர்ந்து இந்த சினிமா துறையில் முடிஞ்ச வரைக்கும் தன்னால் முடிஞ்ச பாட்டை கண்டினியூஸாக பாடிட்டும் மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. யாருக்கெல்லாம் john jerome ரொம்ப பிடிக்கும்ன்ற விஷயத்தையும் அது மட்டும் இல்லாமல் இவர் ஜெயிச்சதை எத்தனை பேர் சந்தோஷப்பட்டீங்க அப்படின்ற விஷயம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.